ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பிரியாணி தான் சமைச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் சமைக்கல, எங்கள் மாமியார் தான் சமைச்சு கொடுத்தாங்க. என்னக்கா நீங்கள் எப்பயுமே சமைக்கிற மாதிரி உங்கள் மாமியார் தான் சமைக்கிறாங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, உண்மையாகவே எங்கள் பிரியாணி அப்படின்னும் போது எங்கள் மாமியார் தான் சமைப்பாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுது இல்லைங்களா? ஆமாங்க, நான் சமைச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பார்த்துருக்க முடியாது. ஒரு தக்காளி சாதம் குழஞ்சி வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அதனால் கண்டிப்பாக எப்போ பிரியாணி சமைச்சாலுமே எங்கள் மாமியார் கையில் தான் நாங்கள் கொடுப்போம். சூப்பராக இருந்தது உண்மையாகவே. நாங்கள் இன்றைக்கி குலசாமி கோயிலுக்கு தான் போயிட்டு இன்றைக்கி தை அமாவாசையினுடைய ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால குலசாமிக்கு ஒரு பூஜை போட்டு சேவலை நாங்கள் வெட்டி விட்டோங்க. அதனால தான் அது இந்த சேவல் தாங்க இன்றைக்கி இந்த பிரியாணியாக உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். ஆக்சுவலாக எங்கள் மாமியார் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது பாக்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா எனக்கு பிரியாணின்னா அவ்வளோ பிடிக்கும். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் டைஜஸ்ட் ஆகிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாதமும் ரசமும் கொடுத்துருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜீரணமாகும் இல்லைங்களா? நான் ஒரு சாப்பாட்டு தான் வந்தாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய ஃபீஸ்லாம் போட்டு எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்தது. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வீடியோ கண்டிப்பாக போட்டுட்ருந்தேன். ஏன்னா நான் ஷார்ட்ஸில் போட்டுட்ருந்தேன் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா என்ன என்ன கொடுத்து அனுப்பிவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்றைக்கி சாப்பிட்ற மாதிரி வீடியோ கண்டிப்பாக பதிவு பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட சாப்பிட்ற மாதிரி நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்ணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 வேளை சாப்பாட்டுக்காக தான் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடிட்டுருக்கோம். இன்னுமே கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட பிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நானும் அதில் ஒருத்தி தான். சாப்பாடு அப்படின்னாவே அதுவும் பிரியாணி அப்படின்னா நீங்கள் சொல்லவே வேண்டாம், ரொம்பவே ரொம்ப ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், எங்கள் மாமியார் வந்து கடையில் எப்படி பிரியாணி சமைப்பாங்களோ அதே மாதிரியே சமைப்பாங்க. வாங்க உங்களுக்கும் ஒரு நாள் சமைச்சு போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்தது. ரசம் அது அந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் கடைசியாக தான் இது பண்ணேன். பாருங்கள், பக்கத்தில் பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே.